தீப் நல்ல குடு பாத்திவாட்டி போஜனம்கா போஜனமு ரெட்டி ஆ பாப்பா ஏய் ஏமேன கூட ஏல பலி ஆலோசனை பண்ணி ஏய் பலனக்கு மாட்டில சின்ன பிடினே உண்டது புடு புடு ஆரே ஓ அம்மா கராரி குடு கொஞ்சம் குட்டே அப்பறம் நீனா பரல நீனா ஆ அவ சீனி நூவே கூட அலையலா ஹேடி ஹப்பா டேய் மணி மேடை மேரம் போறோம் அம்மா மணி மேடை மேரம் போறோம் அம்மா அது 1 லட்ச90000 அதுக்குத்துக்குது லேப்ரூ கேஷ் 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 உனக்கு வெயில் ரூபாய் கைதாண்ட ஐநூறு கைதான் நரேந்திர மோடி எமுன்னு வச்சு ஐநூறு ரூபாய் கைதா எக்கணா வெய்ய ரூபாய் நீ முன்னா ఆ చెలగబెట్టి కొంచెం పెరుగును అయ్యిలా ఆ కాక సైల చెలరా ఆ బయటికి వద్దా ముఖం అవును కలారి ఆ దొబటి హా జాగ్రాకే ఏం లేదు రన్నలా డబ్బు డబ్బు చెప్పు చెప్పు డబ్బు yaadagudhi lechao teligiduka ichcha vadare மைசூரு பாக்கு மைசூர் பூக்க

ஜிா சவுண்ட் பைட் பாடல் இரண்டு 有们给你们的包了、啊，你们也包了。 வஸ்தரமும் ஏகாஸ்த விசரங்களும் உள்ளது. என்ன? ها, கேமேனா? ஓ, நீவே தெரியி. ஏய், நீgetElementById. ها, ها, போய் தெரிவி. இது சலமானம் చేத்தானுது, சலமானம் செய்து கொண்டு லாபத்துக்கு போயி. அந்த வந்து இதுக்கு. ஹேய். கை, ஓப்பா. ஆறி, நான் என்ன செய்றேன்னு கேளு. ஏ

ಬರತಾ ಹ ಮರಗೆ ಎಂತ ಮದ್ಯ ಅಂತ ಹ ಆಗಳ ಬಾ ಹ ನಿಂತುotti ಕಡೆ ಶರಣೆ ನಿಂತುರ್ತಾ ನೀ ಇ ಹಕರು ನೂರಿ ನೂರಿ ಹ ಶಿವನುತಾ ನೀವಾ

अस्वाद एमू अस्वाद तुम्हें दुबारा सांवित आई ना स्मरण साक्षी ये प्लेटर हो उत्तर नहीं समझ रहा हाँ हाँ हे हाँ

மே உத்தரவ நி கொ